அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களை, இந்த மார்க்கே கேள்வி பதில் தளத்துல சகோதரர் ஃபைசல் ஹக் அவங்க வந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கண்டா, இப்போ ஸலஃபுகள் என்றால் யார்? அவங்கள வந்து தௌஹீது சிந்தனை கொண்ட மக்கள் வந்து கடுமையாக எதிர்க்கிறாங்களே, ஏன்? இந்த சலஃபுகள் பற்றிய முழுமையான ஒரு விளக்கத்தை தாங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதாவது இந்த சலஃபுகள் என்று சொல்லக்கூடிய இந்த சொல்லாடல் இருக்கா இல்லையா, இந்த பதம், இது வந்து குர்ஆன் ஹதீஸுகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இது வந்து எந்த ஒரு இடத்திலையுமே வந்து இன்றைக்கு எதை சொல்கிறார்களோ அந்த கருத்தில் அது பதிவு செய்யப்படலை. இந்த சலஃபுகள் என்ற சொல்லுக்கு அகராதியினுடைய அர்த்தம், குர்ஆன்ல பயன்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய அர்த்தம் என்னென்றா, முன் சென்றது, முன்னோர்கள் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்துல தான் பயன்படுத்தப்படுது. இப்ப எனக்கு என்னுடைய பெற்றோர்கள் முன்னோர்கள், என் பெற்றோர்களிலிருந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வரைக்குமே சலஃபு தான், முன்னோர்கள் தான். அந்த ஒரு கான்செப்ட்ல தான் அந்த சலஃபுங்கிற அந்த சொல்லாடல் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனா இந்த சொல் பதம் இருக்கா இல்லையா, இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சலஃபுங்கிற அந்த வார்த்தையை வந்து சஹாபாக்களை குறிப்பதற்கோ அல்லது தாபியன்களை குறிப்பதற்கோ அல்லது தபோ தாபியன்களை குறிப்பதற்கோ அல்லது சலஃபு மன்ஹஜ் இந்த மாதிரியான வார்த்தை பிரயோகங்களோ இந்த மாதிரியான எந்த ஒரு வார்த்தையும் ஒரு சொல்ல பயன்படுத்தலை. ஒரே ஒரு சந்தர்ப்பத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பயன்படுத்தினாங்க, தன்னுடைய மகள் பாத்திமா சம்பந்தமாக. ரசூலுல்லாஹ்வுடைய மரண நேரத்துல இருக்கிறாங்க. அப்ப வந்து பாத்திமா ரலியல்லாஹு பக்கத்துல வந்திருக்கக்கூடிய நேரத்துல, நான் உனக்கு முன்னாடி போயிடுவேன், நான் உனக்கு நல்ல சலஃபாக இருப்பேன், நல்ல முன்னோராக இருப்பேன் அப்படிங்கிற ஒரு இந்த சலஃபுங்கிற வார்த்தையை அங்கதான் பயன்படுத்துறாங்க. ஆனா குர்ஆன்ல நீங்க பார்த்தீர்களே ஆனால் இந்த வட்டி சம்பந்தமாக வரக்கூடிய விஷயங்கள்ல கூட அல்லாஹ் சொல்லும் பொழுது அவர்களுக்கு முன் சென்றது உரியது அப்படின்னு சொல்லுவானா இல்லையா, அந்த இடத்துல அந்த சலஃபுங்கிற வார்த்தையை பயன்படுத்தலாம். அதாவது அதே மாதிரி பிறவனுடைய கூட்டத்தாரை அழித்து விட்டோம், அது பின் வருபவருக்கு முன்னாடி உள்ளவங்களை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், சான்றாக்கி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துலையும் இந்த சலஃபுங்கிற வார்த்தை பிரயோகம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்ப சலஃப் என்ற சொல்லுக்கு நேரடியான அர்த்தம் என்ன அப்படின்னா முன்னோர்கள், முன் சென்றது, இதுதான் அதனுடைய அர்த்தம். ஆனா இந்த சொல் வழக்குல இந்த சலஃபுங்கிற வார்த்தை பயன்படுத்தப்படுதா இல்லையா, இது சஹாபாக்களுடைய காலத்துல கூட இந்த சொல்லாடல் பயன்படுத்தப்படலை, தாபியன்களுடைய காலத்திலேயும் இந்த சொல்லாடல் பயன்படுத்தப்படலை. அதுக்கு அப்புறம்தான் இந்த சொல்லாடல்கள் பயன்படுத்தப்படுகிறது. முதல் முதலாக நம்ம அறிந்த வரையில வந்து இமாம் அஹமது பின் ஹம்பல் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க தான் என்ன செய்யறாங்கன்னா இந்த ஒரு சொல் பிரயோகத்தை பயன்படுத்துறாங்க. இது எந்த ஒரு சூழ்நிலைக்காக இந்த சொல்லாடல் பயன்படுத்தப்படுகிறது என்று பார்த்தோமே ஆனால், இப்ப இறைவனை வந்து நம்பக்கூடிய விதம்னு ஒன்று இருக்கா இல்லையா, இறைவனை வந்து எப்படி நம்பணும், அவன் தன்னுடைய ஆற்றல், வல்லமை, அவனுக்கு இருக்கக்கூடிய பண்புகள், அதே மாதிரி அவனுடைய உருவம் சம்பந்தமாக வரக்கூடிய விஷயங்கள், இது அனைத்தையும் அப்படியே நம்பணும் அப்படிங்கிற ஒரு கருத்து தான் சஹாபாக்கள் மத்தியிலே இருந்தது, தாபியன்கள் மத்தியிலையும் இருந்தது. இந்த தபோ தாபியன்கள் மத்தியில தான் என்ன செய்யுதுன்னா, அதுக்கு வந்து நம்ம நேரடியாக அர்த்தம் கொடுக்கக்கூடாது, அல்லாஹ்வுடைய உருவம் சம்பந்தமாக வரக்கூடிய நேரத்தில் இப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இரண்டு கையால் படைத்தேன் அப்படின்னு நல்லா சொல்றான். அப்ப இது இரண்டு கைன்னு சொல்லக்கூடாது, அல்லாஹ் தன்னுடைய வல்லமையால் படைத்தான் இப்படிங்கிற மாற்று விளக்கங்கள் கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கக்கூடிய நேரத்துல தான் என்ன சொல்லப்படுதுன்றா, அங்க வந்து எங்களுடைய சலஃபுகள் அவங்களுடைய வழியை, அதாவது சஹாபாக்கள், தாபியின்கள், அவர்கள் எப்படி இறைவனை புரிந்து கொண்டிருந்தார்களோ அப்படி நாங்கள் புரிந்து கொள்வோம், அதுக்கு எந்த விதமான ஒரு மாற்று விளக்கமும் கொடுக்க மாட்டோம். அல்லாஹ் கையின்றா கைதான், முகம் என்றா முகம்தான், வருவான்டா வருவான் தான், கால்ண்டா காலு தான் அப்படி என்ற ஒரு கருத்துக்குத்தான் இந்த சலஃப் என்ற ஒரு வார்த்தை பயன்படுத்தப்படுது. ஆனா இன்னைக்கு வந்து இந்த சலஃபிகள் என்று சொல்லக்கூடியவர்கள் வந்து இந்த சலஃபுக்கு என்ன அர்த்தங்கள் கொடுக்குறாங்க, என்ன விளக்கங்கள் கொடுக்கிறார்கள் என்றால் இது முரண்பட்ட கருத்து கொடுக்குறாங்க. இந்த முரண்பட்ட கருத்து கொடுக்கறதுல இருந்த இது வந்து மார்க்கத்துல குர்ஆன் ஹதீஸ்லயோ ரசூலுல்லாஹ்வுடைய அந்த வார்த்தைகள்லயோ உள்ளது இல்லை அப்படிங்கிறத விளங்கிக் கொள்ளலாம். இப்ப இது என்ன கருத்து கொடுக்குறாங்கன்னா, இந்த சலஃபுகள் என்பது சஹாபாக்களை மட்டும்தான் குறிக்கும் அப்படின்னு ஒரு சாரார். அது மாதிரி இன்னொரு சாரார் என்றால் சஹாபாக்களையும் தாபியின்களையும் குறிக்கும், சஹாபாக்களிடத்துல நேரடியாக பாடம் படித்த தாபியின்களையும் குறிக்கும் அப்படின்ற ஒரு சாரார். மூன்றாவது கருத்து என்னென்றா தாபியன்கள் தபோ தாபியன்கள், சஹாபாக்கள் தாபியின்கள் தபோ தாபி, இந்த மூன்று பேரையும் என்ன செய்யும் இந்த சலஃபுங்கிற வார்த்தை குறிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த மூன்றையும் வச்சுக்கிட்டு பொதுவா ஒரு கருத்து எடுக்கிறாங்க. இந்த மூன்று பேர்லையும் சஹாபாக்கள் வர்றாங்க, சஹாபாக்கள்ங்கிறதுலையும் சஹாபாக்கள் வந்துடுறாங்க, தாபியின் சஹாபாக்கள் தாபியின் இதுலையும் சஹாபாக்கள் வந்துடுறாங்க, சஹாபாக்கள் தாபியின்கள் தபோ தாபியின்கள் இதுலையும் சஹாபாக்கள் வந்துடுறாங்க. அப்ப அந்த சலஃபு என்பது சஹாபாக்கள் தான் அப்படிங்கிற ஒரு கருத்து என்ன செய்யறாங்க சொல்றாங்க. இப்ப இந்த சலஃபுங்கிற வார்த்தையை வைத்து இவங்க என்ன கொண்டு வரார்கள் என்றால் இஸ்லாத்தினுடைய மூன்றாவது ஒரு ஆதாரமாக கொண்டு வராங்க, மூன்றாவதாக ஒரு அடிப்படையாக கொண்டு வராங்க. குர்ஆன் ஹதீஸ் அல்லாத மூன்றாவது ஒரு மதுஹபு, மூன்றாவதாக எப்படி மதுஹபு சாஃபி மதுஹபை பின்பற்றணும் அல்லது ஹனஃபி மதுஹபை பின்பற்றணும் இப்படின்ற ஒரு கருத்து இருக்கா இல்லையா? அது மாதிரி மூன்றாவதாக சலஃபுகள், அதாவது சஹாபாக்களை பின்பற்றுதல் இப்படிங்கிற ஒரு கருத்துக்கு என்ன செய்யறாங்கன்னா அந்த சலஃபுங்கிற வார்த்தையை கொண்டு வராங்க. இதை வந்து தமிழ்ல சொன்னா மக்களுக்கு பிரச்சனை ஆயிரு அப்படிங்கிறதுக்காக அந்த அரபியான வார்த்தைகளை பயன்படுத்தி மக்களை குழப்புறாங்க. மன்ஹஜ் சலஃபு, சலஃபுகளுடைய வழிமுறை, அதை நம்ம என்ன செய்யணும், ஃபாலோ பண்ணணும், அதை நம்ம ஏற்றுக்கொள்ளணும், அதை நம்ம முற்படுத்தணும். அதே மாதிரி ஃபஹமு சஹாபா, சஹாபாக்கள் எப்படி புரிந்து கொண்டார்களோ அப்படி நம்ம புரிந்து கொள்ளணும் இப்படிங்கிற மாதிரியான அந்த சொல் பிரயோகங்களை பயன்படுத்தி மக்களை என்ன செய்யறாங்க, குழப்பி கொண்டிருக்கிறார்கள். இந்த சலஃபு என்று சொல்லக்கூடிய வார்த்தையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை குறிக்கிறதுக்காக பயன்படுத்தல, தாபியன்களை குறிப்பதற்கும் பயன்படுத்தல. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்தி ஒரே ஒரு வார்த்தை வந்து தன்னுடைய மகளுக்கு நான் முன்னோரா இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அப்படிங்கிறத என்ன செய்யணும், விளங்கிக் கொள்ளணும். சரி, இந்த சலஃபு என்று சொல்லக்கூடியவர்கள் அவங்களுடைய பிரதானமாக என்ன சொல்றாங்க, அதுக்கு சலஃபுகள்டா இவங்க சொல்லக்கூடிய இந்த முன்னோர்கள்னு சொல்றோமே, முன்னோர்கள் யாரா சொல்றாங்க, சஹாபாக்களை சொல்றாங்க. மூணு கருத்து சொல்றாங்களா இல்லையா? சஹாபாக்களா இருக்கட்டும், தாபியன்களா இருக்கட்டும், தபோ தாபியன்களா இருக்கட்டும், அல்லது சஹாபாக்களாவே இருக்கட்டும், அவர்களை பத்தி நம்ம சொல்லல. இந்த தௌஹீத் சிந்தனை கொண்டவர்கள் இந்த சலஃபுகளை விமர்சிக்கிறாங்கன்னு சொல்றாங்களா இல்லையா? அவர்கள் சஹாபாக்கள் தங்களை தாங்களே சலஃபுகள்னு சொல்லல, தாபியன்கள் தங்களை தாங்களே நாங்க தான் சலஃபுகள்னு சொல்லல. அப்ப அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல இன்றைக்கு இருக்கக்கூடியவர்கள் வந்து முந்தியவர்கள் என்றால் சஹாபாக்களை அல்லது தாபியன்களை அல்லது தபோ தாபியன்களை, இவர்களை வந்து என்ன செய்யறாங்கன்னா சலஃபுகள்னு சொல்றாங்களா இல்லையா? இந்த சலஃபுகள் என்ன அர்த்தத்துல சொல்றார்கள் என்றால் அவர்கள் வந்து இஸ்லாத்தினுடைய அடிப்படை கொள்கைக்கு மாற்றமான ஒரு அர்த்தத்துல சொல்றாங்க, மூன்றாவது ஆதாரமாக சொல்றாங்க.
மூன்றாவது ஆதாரமாக சொல்றாங்க. ஆனா இஸ்லாத்துல வந்து ஆதாரம் என்பது ரெண்டு தான், அடிப்படை என்பது ரெண்டு தான். இந்த ரெண்டு என்பதை தான் சஹாபாக்கள் சொன்னார்கள். சஹாபாக்கள் விளங்கியிருந்தார்கள், சஹாபாக்களும் பின்பற்றினார்கள். என்ன ரெண்டு? குர்ஆனும் சுன்னாவும். வஹியை பின்பற்ற வேண்டும். இத்தபியூ மா உன்சில இலைக்கும் மிர் ரப்பிக்கும் வலா தத்தபியூ மின் தூனிஹி அவுலியா. உங்கள் இறைவனிடமிருந்து உங்களுக்கு இறக்கி அருளப்பட்டதை நீங்கள் பின்பற்றுங்கள், அதை விடுத்து மற்றவர்களை பின்பற்றாதீர்கள். இது இறைவனுடைய வசனம், இது இறைவன் குர்ஆனில் சொல்லக்கூடிய விஷயம். அப்ப இதைத்தான் சஹாபாக்கள் பின்பற்றினார்கள். இதுலதான் சஹாபாக்கள் நிலைத்திருந்தார்கள். இதுலதான் சஹாபாக்கள் தங்களுடைய அடிப்படையாக கொள்கையாக வைத்திருந்தார்கள். அப்ப சஹாபாக்கள் யாரை பின்பற்றினார்களோ அவர்களை பின்பற்றுறதுதான் சலப்புன்னு சொன்னா வரணும். ஆனா இவங்க சலப்புகள் என்று சொல்லி யாரை சொல்றாங்கன்னா சஹாபாக்களை பின்பற்ற சொல்றாங்க. சஹாபாக்கள் யாரை பின்பற்றினார்களோ அவர்களை பின்பற்றுவது அப்படிங்கிற ஒரு கருத்து கொடுத்தா கூட பிரச்சனை இல்லை. ஆனா இவங்க சலஃபுங்கிறதுக்கு என்ன அர்த்தம் சொல்றாங்க அப்படின்னா, சஹாபாக்களை பின்பற்றுவது, தாபியன்களை பின்பற்றுவது, நல்ல இஸ்லாத்தில் உள்ள இருக்கக்கூடிய நல்ல அறிஞர் சலஃபு சாலிஹீன்கள் சேர்த்துக்கிடுவாங்க. இதுவும் குர்ஆன் ஹதீஸ்ல பயன்படுத்தப்பட்ட வார்த்தையே கிடையாது. சலஃபு சாலிஹீன்களை பின்பற்றணும், அவர்களை நம்ம என்ன செய்யணும், ஏற்றுக்கொள்ளணும் இப்படிங்கிற கருத்து என்ன செய்யறாங்க, கொடுக்குறாங்க. இதுதான் ரொம்ப டேஞ்சரானது, இதுதான் ரொம்ப ஆபத்தானது. இஸ்லாத்தினுடைய அடிப்படை குர்ஆனும் ஹதீஸும் இருக்கக்கூடிய நேரத்துல மூன்றாவதாக ஒரு ஆதாரத்தை கொண்டு வருவது என்பது வழிகேடு. அப்ப நம்ம சொல்ல இந்த சலஃபுகள்னு சொல்லிட்டு தௌஹீத் சிந்தனை கொண்டவர்கள் வந்து கடுமையாக விமர்சனம் பண்றோம் என்றால் யாரை பண்றோம்? சஹாபாக்களை பின்பற்ற வேண்டும் என்று சொல்கிறார்கள், அவர்களை தான் விமர்சனம் பண்றோம், வெளியே சஹாபாக்களை இல்லை. இதை சில பேர் விளங்காம என்ன செய்யறாங்கன்னா மரகலண்ட மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. சஹாபாக்களை திட்டுறார்கள், சஹாபாக்களை ஏசுறார்கள். இது எந்த மாதிரி இருக்குண்டா, இப்ப நம்ம ஆரம்ப காலத்துல வந்து இந்த ஏகத்துவத்தை பிரச்சாரம் செய்யக்கூடிய நேரத்துல வந்து மதுஹப் என்பது இஸ்லாத்துல உள்ளது கிடையாது, மதுஹபை பின்பற்றக்கூடாது, இந்த நான்கு மதுஹப் என்று சொல்லக்கூடியவர்களும் நான்கு இமாம்கள் என்று சொல்லக்கூடிய சொல்றீங்களா இல்லையா, அந்த நான்கு இமாமுக்கும் மதுஹபுக்கும் சம்மந்தம் இல்லை, அந்த நான்கு இமாம்கள் என்னை பின்பற்றுங்கள் என்று சொல்லவில்லை இப்படிங்கிற ஒரு செய்தியை மக்கள் மத்தியில சொல்லக்கூடிய நேரத்துல இந்த குராஃபிகள், அதாவது இந்த கபர் வணங்கிகள் அல்லது இந்த மதுஹபை பின்பற்றக்கூடியவர்கள், இவர்கள் என்ன வாதத்தை வைத்தார்கள்? இமாம்களை இழிவுபடுத்துறாங்க, இமாம்களை கேவலப்படுத்துறாங்க, இமாம்களை திட்டுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. நம்ம எந்த காலத்திலையும் அபு ஹனீஃபாவை திட்டல, எந்த காலத்திலையும் ஷாஃபி இமாமை திட்டல, எந்த காலத்திலையும் அஹமது இப்னு ஹம்பல் அவங்கள திட்டல, எந்த காலத்திலையும் மாலிக் இப்னு அனஸ் அவர்களை திட்டல, எப்பயுமே திட்டல நம்ம. ஆனா இவங்க என்ன செஞ்சாங்கன்னா திட்டுகிறார்கள் என்ற ஒரு பொய்யான ஒரு செய்தியை கொண்டு போனாங்க. ஏன் கொண்டு போனாங்கன்னா மதுஹப் இல்லை என்று சொல்வதனால, மதுஹப் இஸ்லாத்துல உள்ளது இல்லை, மதுஹப்பை பின்பற்ற கூடாதுன்னு சொன்னதுனால. அது மாதிரி அவுலியாக்களை திட்டுறாங்கிற ஒரு கோஷ்டி உண்டாச்சா இல்லையா? நம்ம எந்த அவுலியாக்களை திட்டணும்? ஒரு அவுலியாவையும் திட்டல. அல்லாஹ்வை மட்டும்தான்ப்பா வணங்கணும், அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் எல்லா ஆற்றலும் இருக்கு, சக்தி இருக்கு. இறந்து போனவர்கள் கேட்க மாட்டார்கள், பார்க்க மாட்டார்கள், அவருக்கு எதுவும் செய்ய முடியாது. அவர் டோட்டல் க்ளோஸ் ஆகி உள்ளாக்க போயிட்டாங்க, அவர் மண்ணோட மண்ணா போயிட்டாங்க. அவர் நல்லவர்களாக இருந்தால் அழகான முறையில தூங்கி நிம்மதியாக தூங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. கெட்டவர்களாக இருந்தாண்டா சித்திரவதை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. இதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடியது. இங்க போய் இறந்தவர்களை அடக்கம் செய்து கொண்டு அங்க தர்கால கட்டி அங்க வணங்குறீல, அங்க அறுத்து பலியிடுறீல, அங்க நேர்ச்சை செய்யறீல, அங்க போய் முட்டியை போட்டு தேய்க்கிறீல, நெத்தியை வச்சு தேய்க்கிறீல, அதே மாதிரி பச்சை போர்வையை போர்த்தி பத்தி சாம்பிராணி கொளுத்தி பிற மதத்தவர்கள் செய்யக்கூடிய வழிபாடுகளை செய்கிறீல, இதுக்கும் இஸ்லாத்துக்கு எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்துல அவுலியாக்களை திட்டுறாங்க, அவுலியாக்களை வந்து விமர்சனம் பண்றாங்க, திட்டுறாங்க, அவுலியாக்கள் இல்லைன்னு சொல்றாங்க, இப்படிங்கிற ஒரு கதையை கொண்டு போனாங்களா இல்லையா? அந்த கதையில இன்னைக்கு வந்து இந்த சலஃபுகள் என்று சொல்லக்கூடிய சஹாபாக்களை பின்பற்றும் என்று சொல்லக்கூடிய இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், இவங்க சஹாபாக்களை திட்டுறாங்க, தாபியன்களை திட்டுறாங்க, முன் சென்ற நல்லோர்களை திட்டுறாங்க அப்படிங்கிற ஒரு பழியை தூக்கி போடுறாங்க. உண்மையிலேயே நம்ம சஹாபாக்களை திட்டுவோமா? அப்படி மார்க்கத்தில் நமக்கு அனுமதி இருக்குதா? அவர்களை வந்து வரம்பு மீறி விமர்சனம் பண்ண முடியுமா? ஹதீசுகள்ல வந்திருக்கக்கூடிய செய்திகளை சில செய்திகளை சொல்லுவோமே ஒழிய எந்த ஒரு சஹாபியை நம்ம திட்ட போறது கிடையாது. எந்த ஒரு சஹாபியும் திட்டக்கூடாது. திட்டினா மூமின் கிடையாது. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா துசுப்பு அஸஹாபி, என்னுடைய தோழர்களை நீங்கள் ஏசாதீர்கள், திட்டாதீர்கள் அப்படிங்கிறாங்க. அப்ப சஹாபாக்களை திட்டக்கூடாது, அவர்களை திட்டக்கூடாது, ஏசக்கூடாது என்று மார்க்கம் சொல்லியிருக்கும் பொழுது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கும் பொழுது, அப்ப நம்ம எந்த சஹாபியாவும் திட்டுவோமா? திட்ட மாட்டோம். அப்ப இவங்க என்ன பஞ்சாயத்தை கிளப்புறாங்க? நீங்க வந்து மூன்றாவது ஆதாரம் சஹாபாக்களை பின்பற்றுவது வரக்கூடியது, அது இஸ்லாத்தினுடைய ஆதாரம் இல்லை. எந்த ஒரு சஹாபியாவது என்ன பின்பற்றுங்கள் சொன்னாங்களா? என்ன பின்பற்றினா நீங்க நேர்வழி அடைவீர்கள் சொன்னார்களா? அல்லது அந்த சஹாபியை நீங்கள் பின்பற்றுங்கள் நேர்வழி அடைவீர்கள் சொன்னாங்களா? அல்லது சஹாபாக்களை சஹாபாக்கள் பின்பற்றினார்களா? கிடையாது. நீங்க ஹதீசுகள்ல தேடி பார்த்தாலும் சரி, சஹாபாக்களுடைய வரலாறுகளை நீங்க பார்த்தாலும் சரி, எந்த ஒரு சஹாபியும் எந்த ஒரு சஹாபியும் பின்பற்றல. அது இஸ்லாத்தினுடைய அடிப்படையும் கிடையாது, இஸ்லாத்துடைய ஆதாரமும் கிடையாது. அவர்கள் வந்து நல்லவர்களை மாற்று கருத்து இல்லை. சஹாபாக்களை பொறுத்தளவுக்கு அதிகமானவர்கள் சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்டவர்கள். அதிகமானவர்கள் வந்து அதிகமானவர்கள் சில பேர் விரல் விட்டு எண்ணக்கூடிய விஷயங்கள் பின்னாடி வருது. அந்த விஷயங்கள் நமக்கு தெரியாது, அது எந்த சஹாபின்னு தெரியாது. அது மறுமை நாள் நடக்கக்கூடிய ஹவுசர் என்ற தடாகத்தில் நடக்கக்கூடிய சில சம்பவங்கள் வருது. ஆனா சஹாபாக்கள் அனைவரும் நல்லவர்கள். நம்ம எதை யாரையெல்லாம் சஹாபாக்கள் என்று அறிந்து வைத்திருக்கிறோமோ, யாரெல்லாம் சஹாபாக்கள் என்று நமக்கு வரலாற்றில் சொல்லப்பட்டிருக்கிறதோ அவர்கள் அனைவரும் நல்லவர்கள். அவர்கள் அனைவரும் இறைவனால் புரிந்து கொள்ளப்பட்டவர்கள். அவருடைய முடிவு அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது. அவர்களை பத்தி நம்ம எந்த ஒரு விமர்சனமும் செய்ய போறது கிடையாது. சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்ட அவர்கள், அல்லாஹ்வால் பொருந்தி கொள்ளப்பட்ட அவர்களை நம்ம பேசுவோமா? ஆனா அவர்களை பின்பற்றணுமா? அவர்கள் வழிமுறையை மூன்றாவதாக எடுத்துக்கொள்ளணுமா? அவர்கள் சொல்வது மார்க்கமாகுமானா ஆகாது. மார்க்கம் என்பது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு முடிவு பெற்று விட்டது. அவர்களுக்கு அப்புறம் மார்க்கத்தை புதுசாக உன்னை சொல்வதற்கோ இல்லை என்று சொல்வதற்கோ இல்லாத இருக்கு என்று சொல்வதற்கோ யாருக்கும் அதிகாரம் கிடையாது. எந்த சஹாபிக்கும் அதிகாரம் கிடையாது. ஏன்? ரசூலுல்லாஹ்வுடைய மரணத்தோட வஹி நின்று விட்டது. வஹியில தான் மார்க்கம் வருமே ஒழிய சுய இஷ்டத்துல மார்க்கத்தை சொல்ல முடியாது. அப்புறம் உள்ளவர்களுடைய வேலையெல்லாம் உள்ளதை சொல்றதுதான். ரசூலுல்லாஹ் சொன்னதை சஹாபாக்கள் சொல்லுவாங்க. சஹாபாக்கள் சொன்ன விஷயத்தை நம்ம சொல்லுவோம். எப்படி சொல்லணும்? ரசூலுல்லாஹ் சொன்ன விஷயத்தை சொல்லணும், குர்ஆன்ல உள்ள விஷயத்தை சொல்லணும், உண்டாக்கி சொல்றது கிடையாது. அப்ப நம்ம இவர்களை விமர்சிப்பதற்கு காரணம் என்னன்னா, இவர்கள் மூன்றாவது மன்ஹஜ் சலபுடைய வழிமுறையை பின்பற்றணும். அதுவும் இஸ்லாத்தினுடைய ஆதாரம் தான், அதுவும் மார்க்கம் தான். அவர்கள் புரிந்த மாதிரி தான் நம்ம புரியணும், அவங்க விளங்கின மாதிரி தான் விளங்கணும், அவங்க செஞ்ச மாதிரி தான் நம்ம செய்யணும். அவங்க செஞ்ச மாதிரி செய்யணும்னா குர்ஆன் ஹதீஸ் ஓரமா தூக்கி வச்சிருக்க எல்லாம் செஞ்சு வச்சிருக்க அப்படியே போறது.
சரி, குர்ஆன் ஹதீஸ்ல இல்லாத ஒரு விஷயம் என்ன இருக்குது? குர்ஆன் ஹதீஸ்ல இல்லைன்னா அது எப்படி மார்க்கமா ஆகும்? குர்ஆன் ஹதீஸ்ல ஒரு சம்பவம் சொல்லப்படலை, ஒரு செய்தி சொல்லப்படலைன்னு வைங்க, அதை ஒருத்தர் சொன்னாரே அது எப்படி மார்க்கமாகும்? குர்ஆன் ஹதீஸ் என்பதே மக்களுக்கு வழிகாட்டத்தானே, நேர் வழிகாட்டத்தானே, சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்க்கத்தானே, இறைவனுடைய பொருத்தத்தை பெறுவதற்கு தானே. அப்ப அதுல இல்லாத ஒரு விஷயத்தை புதுசா ஒரு ஆள் உண்டாக்கி சொன்னுவாரே ஆனால் அது எப்படி நேர் வழியாக இருக்கும்? சரி, ஒரு நேர் வழியாக இருக்கக்கூடிய விஷயத்தை அல்லாஹ் சொல்லாமல் விடுவானா? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லாமல் விடுவாங்களா? அப்ப அந்த அடிப்படை பேசிக் அறிவோட இல்லாமல் என்ன செய்யறாங்கன்னா, இவங்க சஹாபாக்களை ஏசுறாங்க, சஹாபாக்களை விமர்சனம் பண்றாங்க, சஹாபாக்களை திட்டுறாங்க, இப்படிங்கிற ஒரு கான்செப்ட் என்ன செய்யறாங்க, கொண்டு போறாங்க. நம்ம எந்த சஹாபாக்களையும் நம்ம திட்ட போறது கிடையாது, எந்த தாபியன்களையும் திட்ட போறது கிடையாது, எந்த தபோ தாபியன்களையும் திட்ட போறது கிடையாது. ஆனா இந்த காலங்கள்ல வந்து சில வழிகட்ட பிரிவுகள் உண்டாச்சு, அவர்களை வேண்டாம் விமர்சனம் பண்ணுவோம். சஹாபாக்கள் காலத்துல வந்து இஸ்லாத்தை விட்டு வெளியேறி போனவர்களும் இருக்கிறார்கள். அதே மாதிரி தாபியன்கள் காலம், தபோ தாபியின் காலத்துல வந்து சில வழிகட்ட பிரிவுகள் உண்டாகியும் இருக்கிறார்கள். அவர்களை வேண்டாம் விமர்சனம் பண்ணுவோமே ஒழிய, அதல்லாம நல்ல அறிஞர்கள் என்று சொல்லப்படக்கூடியவர்களை யாரையும் விமர்சனம் பண்ண மாட்டோம். நம்ம யாரையும் நம்ம வந்து மட்டம் தட்டி பேச மாட்டோம். ஏன்? அவர்கள் மூலமாகத்தான் அல்லாஹ் அந்த இஸ்லாத்தை நமக்கு தந்திருக்கிறான். ஆனா நம்ம யாரைத்தான் ஃபாலோ பண்ணணும்? குர்ஆன் ஹதீஸை தான் ஃபாலோ பண்ணணும். அதுதான் பேசிக். அப்ப இதுக்கு மாற்றமாக இந்த இன்றைக்கு சலஃபுகள் என்று வேடம் போடக்கூடியவர்கள் சொல்லி கொண்டிருக்கிறத தான் நம்ம விமர்சனம் பண்றோமே ஒழிய, கள்ள சலஃபுகள் என்று நம்ம சொல்றோமே ஒழிய, சஹாபாக்கள் பேரை பயன்படுத்தி இவர்கள் வயிறு வளர்க்கிறார்கள், தவறான வழிக்கு மக்களை அழைக்கிறார்கள், நரகத்தை நோக்கி மக்களை அழைக்கிறார்கள், சஹாபாக்கள் சொல்லாத கொள்கை இவர்கள் சஹாபாக்கள் சொன்னதாக சொல்கிறார்கள், சஹாபாக்களை பின்பற்ற வேண்டும் என்று சொல்கிறார்கள், சஹாபாக்கள் தான் நேர்வழி என்று சொல்கிறார்கள். அப்படிங்கிறதுக்காக நம்ம எதிர்க்கிறோம். சஹாபாக்கள் நமக்கு நேர்வழி காட்ட வந்தவர்களா அல்லது இறை தூதர்களா? இறை தூதர்கள் தான் நேர்வழி காட்ட வந்தவர்கள். அவர்களுக்கு தானே வஹி வரும், அவர்கள் மூலமாக தான் இஸ்லாம் வந்து மக்களுக்கு சென்றடையும். இறைவன் புறத்தில் வரக்கூடிய செய்தியெல்லாம் தூதர் வழியாகத்தான் வரும், தூதர் அல்லாத யாருக்கும் வஹி வராது. அப்ப இந்த பேசிக்கான விஷயத்தை விளங்காம தான் என்ன செய்யறாங்கன்னா, சஹாபாக்களை திட்டுறாங்க, முன் சென்ற அறிஞர்களை திட்டுறாங்க அப்படின்ட்டு. இந்த சலஃபுங்கிறத ஒத்த கருத்தாக இருக்குதா? சலஃபு என்ற வார்த்தையினுடைய அர்த்தம் வேற, முன்னோர்கள் அர்த்தம், முன்னோர்கள், மூதாதையர்கள், அது மாதிரி முன் சென்றது, இதுக்குத்தான் அந்த சலஃபுங்கிற வார்த்தையும் பயன்படுத்தப்படுது. அப்ப இந்த வார்த்தையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு பயன்படுத்தல. நீங்க சலஃபுகள்ன்றா சஹாபாக்களுங்கிறாங்களா இல்லையா? அப்ப ரசூலா சொல்லியிருப்பாங்களா இல்லையா? சலஃபுகளை பின்பற்றுங்கள் சொன்னாங்களா? இல்ல. அப்ப சலஃபுகளுக்கு நம்ம பின்பற்றுவதற்கு இஸ்லாத்துக்கும் சம்மந்தம் கிடையாது. சஹாபாக்களை பின்பற்றுவதோ, இமாம்களை பின்பற்றுவதோ, நல்லவர்களை பின்பற்றுவதோ, அவுலியாக்களை பின்பற்றுவதோ இது மார்க்கத்துல உள்ளதான இல்ல. அப்ப இதைத்தான் பின்பற்றணும். இத்தபியூ மா உன்சில இலைக்கும் ரப்பிக்கும், உங்கள் இறைவனிடமிருந்து எது இறக்கி அருளப்பட்டதோ அதைத்தான் பின்பற்ற வேண்டும் அப்படிங்கிறதான் இஸ்லாத்துல உள்ளது. இஸ்லாத்தினுடைய அடிப்படை என்பது ரெண்டு தான், மூன்றாவது ஒண்ணு கிடையாது. மூன்றாவது ஒண்ணு இருக்கிறதாக இவர்கள் வந்து என்ன செய்யறாங்க, இந்த சலஃபுகள் நாங்கள் சஹாபாக்களை பின்பற்றக்கூடியவர்கள், நாங்கள் சஹாபாக்கள் புரிந்த மாதிரி புரிந்து கொள்ளக்கூடியவர்கள், சஹாபாக்களுடைய வழிமுறை தான் மூன்றாவது ஆதாரமாக எடுத்துக்கொள்ளக்கூடியவர்கள். இந்த கான்செப்ட்ல போறாங்களா இல்லையா? இவர்களை தான் நம்ம விமர்சனம் பண்றோமே ஒழிய, இவர்கள் தான் இஸ்லாத்தை விட்டு மக்களை வழிகெடுக்கிறார்கள் என்று சொல்கிறோமே ஒழிய, நம்ம எந்த அந்த நல்ல அறிஞர்களையும் திட்டுவது கிடையாது, நல்ல அறிஞர்களையும் ஏசுவதில்லை. எப்படி மதுஹபை நம்ம கடுமையாக எதிர்த்தோமோ, விமர்சனம் செய்தோமோ, அது மாதிரி இவர்கள் வந்து சஹாபாக்களை பின்பற்ற வேண்டும் என்று மூன்றாவது ஒரு கொள்கையாக, மூன்றாவது ஒரு அடிப்படையாக தனி மதுஹபை உண்டாக்குகிறார்கள் என்ற அடிப்படையில் தான் என்ன செய்யறோம், நம்ம அவர்களை விமர்சனம் பண்றோம். சஹாபாக்கள் நல்லவர்கள், அவர்கள் இறைவனால் பொருந்திக் கொள்ளப்பட்டவர்கள், இறை தூதரால் நற்சான்று வழங்கப்பட்டவர்கள். ஆனால் அவர்களை பின்பற்ற முடியாது, அவர்கள் மார்க்கத்தினுடைய அத்தாரிட்டியாக ஏற்றுக்கொள்ள முடியாது, அவர்கள் வழியை தான் நம்ம எடுத்துக்கொள்ளணும் அப்படிங்கிறது கிடையாது. அது போக வந்து நல்ல கருத்துகள் யார் சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளலாம். சஹாபாக்கள் குர்ஆனுக்கு ஹதீஸுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய விளக்கத்தை சஹாபாக்கள் கொடுக்குறாங்க, தாபியன்கள் கொடுக்குறாங்க, தபோ தாபியன்கள் கொடுக்குறாங்க, தப்சீர் ஆசிரியர்கள் கொடுத்துருக்குறாங்க, முஹத்தீசீன்கள் கொடுத்துருக்குறாங்க, எத்தனையோ பேர் கொடுத்துருக்காங்க, இன்னைக்கும் கொடுக்குறாங்க, நாளைக்கும் கொடுப்பாங்க. குர்ஆன் ஹதீஸுக்கு நெருக்கமாக இருந்தால் யார் சொன்னாலும் ஏற்றுக்கலாம். குர்ஆன் ஹதீஸிலிருந்து ஆதாரத்தை வைத்து அதிலிருந்து ஒரு சட்டத்தை சொல்வார்களே ஆனால், அதிலிருந்து அவருடைய விளக்கத்தை சொல்வார்களே ஆனால், அந்த விளக்கமும் அதில் இருக்குமே ஆனால், விளங்கிக் கொள்ளக்கூடிய வகையில் அதனுடைய வார்த்தை அமைப்புகள் இருக்குமே ஆனால் யாரு சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளலாம். சஹாபாக்கள் சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளலாம். ஏன்? அடிப்படை என்பது குர்ஆன் ஹதீஸ் தான். அதுலதான் என்ன செய்றாங்க, அதை ஆதாரமாக தலீலாக வைத்து சட்டத்தை சொல்வார்களே ஆனால் ஏற்றுக்கொள்ளலாம். அதுல இல்லாம அவர்களாக சொல்வார்களே ஆனால் ஏற்றுக்கொள்ள முடியாது. இன்னைக்கு சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இன்னைக்கு யாரு சொன்னாலும் என்ன செய்ய, தௌஹீத் ஜமாத்தே சொல்லட்டுமே, மற்றபடி அறிஞர்களே சொல்லட்டுமே, ஏற்றுக்கொள்ளக்கூடாது. குர்ஆன் ஹதீஸ்ல இல்ல அவங்களா சொல்றாங்க, ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஆதாரம் குர்ஆன் ஹதீஸை காட்டி சொல்வார்களே ஆனால் யாரு சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறதான் இஸ்லாத்துல உள்ளது. அப்ப பேசிக்கா இருக்கக்கூடிய குர்ஆன் ஹதீஸ் தான். அந்த ஸலஃபுகள் என்றால் முன்னோர்கள், முன்னோர்கள் என்று சொல்லக்கூடியவர் இவர்கள் வந்து என்ன டெபினேஷன் கொடுக்கிறார்கள் என்றால், முன்னோர்கள் என்றால் சஹாபாக்கள், சலஃபு என்றால் சஹாபாக்கள் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்குது. அது மாதிரி சலஃபு என்றால் சஹாபாக்கள் தாபியன்கள் அப்படிங்கிற ஒரு கருத்தும் வச்சிருக்கிறாங்க. அது மாதிரி சஹாபாக்கள் தாபியன்கள், தபோ தாபியன்கள், இவங்க தான் சலஃபுகள் அப்படின்னு சொல்றாங்க. அவர்களை யார் சலஃபுன்னு தெரியல. இந்த மூன்று கருத்துலையுமே எது சலஃபுன்னு தெரியாம என்ன செய்றாங்க, அவர்களை தடுமாறி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதான் உண்மை. இஸ்லாத்தின் அடிப்படையாக இருக்கக்கூடிய குர்ஆன் ஹதீஸை மட்டும் பின்பற்றக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று சகோதரர் ஃபைசல் ஹக் அவர்களுக்கு சொல்லிக் கொள்றோம்.